என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய திமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி சத்மகே மகாதேவி சதிமகி தன்னோ சண்டி பிரச்சோதயாத். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய திருமண தடைக்கு, திருமண வாழ்க்கைக்கு என்னடா இன்றைக்கி திடீர்னு ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்ட்டு இருக்கோம், பொது கருத்துக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்ட்டு இருக்கோம். திருமண தடைக்கு, திருமண வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு நிறைய parigarangal நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம், சொல்லியிருக்கோம், நேர்லேயும் விதவிதமாக சொல்லிக் கொடுக்குறோம். ஜாதகத்தை பார்க்கும்போது parigarangal நிறையா சொல்கிறோம். இந்த நட்சத்திரத்தில் போய் இந்த கடவுளை வழிபடுங்க, இந்த நட்சத்திரத்தை ஒரு கிரகத்தை சில ஜாதகங்களுக்கு ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு சில ஜாதகங்களை ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணோம்னா அதை இப்போ ஒரு காலத்தில் பேர் மாற்றத்தில் நிறைய செஞ்சுருக்கோம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது நம்ம ஒரு இறையருளால் இறையருளால் அந்த அம்மாவால் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லணும். ஏன்னா அந்த குழந்தைங்க அவ்வளோ அருமையாக வருது. அப்போ எந்த குழந்தை அருமையாக வருதோ அவங்க அந்த பேரை கரெக்டாக வைக்கிறாங்கிறதான் உண்மை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கிரகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கு நட்சத்திர பிரயோக parigarangal, அப்புறம் ரத்தனங்கள் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட், ஒரு பத்து இருபது பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணாவே அந்த இடம் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிடும். அதை அதுவே நல்ல பலனை கொடுக்கும். அது நீங்கள் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குற இடத்துல உங்களை ஓனர் கூப்பிட்டு பதினாலாயிரரூபா சம்பளம் வாங்கிக்கப்பா அப்படின்ட்டாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சந்தோஷம் இல்லை? அதுதான் அதை வந்து நம்ம ஜோதிடத்தில் கொண்டு வரோம். அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. திருமண தடைக்கு நிறையா நம்ம parigarangal சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு முப்பத்தேழு வயசு கல்யாணம் ஆகலை. ஜோதிடர்கிட்ட போனால் அவர் சொல்லிடுறாரு, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு இந்த வருஷம், ஸோ இந்த ஐப்பசி மாதம் உங்கள் கல்யாணம் முடிஞ்சிடும். ஐப்பசி மாதம் கடந்துருச்சு, முடியல. அடுத்தது போகிறீங்க இன்னொருத்தர்கிட்ட, அவர் தை மாதம். அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட போகிறீங்க, அவர் மாசி மாதம். இன்னொருத்தர்கிட்ட போகிறீங்க, அவர் சொல்கிறார் திருப்பி June July August September October November December இப்படி போய்கிட்டே இருக்குது முப்பத்தாறு வயசு. அப்போ நம்ம உடனே சொல்கிறோம் எதனால் நடக்கலை. ஒருத்தர் சொல்கிறார் ஏழு குடவன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்தார், அவர் கேது சாரம் ஏறிட்டார். ரெண்டு குடவன் தனாதிபதி குடும்பாதிபதி வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டு குடைவன் கேது சாரம் ஏறிட்டார். சரி, அது திருமண தடைக்கான வழி. அதுக்கப்புறம் வந்து சூரியன் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, அதுவும் எட்டாம் இடத்துல சேர்ந்துருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி திருமண தடைக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு என்ன தீர்வு, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தீர்வுக்கு தான் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கு விதவிதமான பரிகாரங்களை நம்ம சொல்கிறோம், என்னென்ன parigarangal அப்படின்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ராக்டிக்கலாக பார்த்திங்கன்னா நிறைய தவறு நடக்குதுங்க. என்ன தவறு அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து நல்லா படிச்சுட்டாங்க. எப்போவுமே ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அறிவு ஜாஸ்தி. நல்லா படிச்சுட்டாங்க, நல்ல சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி சம்பளம் வாங்குகிற பையன் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
பொண்ணுக்கு வந்து ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் வருதுன்னா பையனுக்கு ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நிறைய அலுவலகங்களில் பெண்கள் வந்து அந்த கரெக்டாக ப்ரொசீஜர் படி வேலை பார்த்துட்றாங்கன்னு பெண்களை தான் அதிகமாக வேலைக்கு எடுக்கிறாங்க. அது உண்மை, அது எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு சம்பளமும் கூட கிடச்சிது. பையங்களுக்கு கம்மியாக கிடைக்கும்போது இந்த கம்பேரிசனில் நிறையா கல்யாணம் நடக்க போ நடக்காமல் போகுது. நாங்கள் கொடுத்த பொருத்தம் பார்க்குறதில்ல. நான் சொல்லுவேன், பொருத்தம் பார்க்குறதில்ல, அப்புறம் எப்படி சார் நாங்கள் முடிவு பண்ணுறது? என் கிளைண்ட்டே என்கிட்ட நிறைய பேர் சண்டைக்கு வருவாங்க. அவங்ககிட்ட நான் சொல்லுவேன், நீங்கள் சண்டை போடுறதுல பிரயோஜனம் இல்லை, பொருத்தம் பார்க்குற பிரயோஜனம் இல்லை, மனசளவில் முடிவெடுங்க. புத்தி சொல்லிடுது, படிப்பு இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, சம்பளம் இருக்குது, ஆனால் மனசில் ஏதோ இடிக்குது, விட்டுருங்க, வேணாம் அந்த இடம். வீடு இல்லை, ஆனால் படிப்பு இருக்குது, சம்பளம் இருக்குது, ஆனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பண்ணுங்க, நல்லா இருப்பாங்க. ஏன்னா இனிமே ஒரு புதுசாக ஒரு பையனோ பொண்ணோ பிறந்து வரப்போகிறது இல்லைங்க. ஏற்கனவே ஒரு பையனோ பொண்ணோ பிறந்து இருக்கான், அதை தேடி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. உங்கள் வீட்டில் உள்ள சாவி எங்கேயோ மறந்து வச்சுட்டீங்க, அதை தேடி எடுக்கிறீங்க. இந்த தேடி எடுக்கிற சமயத்தில் ஒரு மணி நேரத்தில் எடுப்பீங்க, இல்லைனா ரெண்டு மணி நேரத்தில் எடுப்பீங்க, இல்லைனா மூணு மணி நேரத்தில் எடுக்கலாம், இல்லைனா அஞ்சு மணி நேரத்தில் எடுக்கலாம். அவ்வளோதான் வித்தியாசம். இந்த டைம் தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ வந்து இதெல்லாம் இப்படி பார்க்காம, சரி பரவாயில்ல எனக்கு வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணும்போது அந்த லைஃப் நல்லாவே இருக்கும். ஈக்குவலாக வேணும், படிப்பு வேணும், அந்த பையன் நல்ல சம்பளமும் இருக்கணும், வசதியும் இருக்கணும், வீடு இருக்கணும், நான் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்கணும். இப்போ இருக்க பொண்ணுங்க அத்தனையுமே நான் சொல்கிற அத்தனையும் பையன் கேட்கணும். நான் சொல்கிறத கேட்டால் தான் ஓகே கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறது அப்படிங்கிற கண்டிஷன். அது எப்படி அப்படின்னா எப்படி? அது ஆதி காலத்தில் நம்ம ஒரு பழக்க பழக்கிட்டாங்க, கணவன் சொல்கிறத மனைவி கேட்கணுங்கிற மாதிரி. தப்பு ஒன்றும் இல்லை. அது கணவன் மனைவி உறவுங்கிறது டிஃப்ரெண்ட்டுங்க. அது தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் யார் சொல்கிறது கரெக்டாக இருக்கோ அதை கேட்டுக்கலாம். அதில் போய் இவங்க சொல்கிறத அவங்க கேட்கலான்னு நான் எதிராக யாருக்கும் எதிராகலாம் பேசலை. வந்து அது நம்ம அப்படியே பழக்கிட்டாங்க. கணவர்னால் அது ஒரு மரியாதை, மாப்பிள்ளைனா வீட்டில் ஒரு மரியாதை, கணவர்னால் ஒரு மரியாதை, வாங்க போங்கன்னு கூப்பிடணும். இப்போ அப்படி இல்லை, டேய் வாடா போடா அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க நிறைய பேர் வீட்டில். ஸோ இந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது அது அவங்களுக்குள்ள அது ஒரு பிரியத்தில் கூப்பிட்டுக்கலாம், ரெண்டு பேருக்குள்ளே வாடா போடான்னு அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணு கூப்பிட்டுக்கலாம், ஓகே, அது அவங்க இஷ்டம், அது அவங்க சொந்த விருப்பம் அது. ஸோ அப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையும் கேட்கணும், அவ்வளவுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அப்போ செட் ஆக மாட்டேங்குது. அப்போ திருமண தடை இயல்பாகவே ஏற்பட்டு போயிடுது. அப்போ கிரகங்களை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நடைமுறையில் நல்ல குடும்பம், நல்ல பழக்கம் கொடுக்கும். நாளைக்கு எப்படி வேணாலும் இருக்கலாங்க உங்கள் லைஃப்பை. நாளைக்கு வந்து இன்றைக்கி ஐடி ஃபீல்டை மட்டும் நம்பிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, நீ அடுத்தது என்னென்னமோ வரப்போகுது, மாறிக்கிட்டே இருக்க போகுது.
நிறைய வேர்ல்டு லெவலில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது. இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வந்து பிரசன்ன ஆருட முறைப்படி ராசி பலன் சொல்கிறதா இருக்கும். ஏன்னா அந்த வெறும் பெயர்ச்சி கிரகங்களை மட்டும் வச்சு சொல்லும்போது தான் அஞ்சு பர்சன்ட் கூட அது பலன் வந்து முழுமையாக நடக்கிறதில்ல. இந்த வாட்டி ராசி பலன் பிரசன்ன ஆருட முறைப்படி ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குன்னு தனியாக பலன் இல்லை. ஆனால் நம்ம இருபத்தஞ்சி எதிர்பார்த்து கேட்குறாங்கங்கிறதுக்காக அவங்களுடைய ஆவலுக்காக, நேயரோட ஆவலுக்காக சொல்லலான் இருக்கோம். பிரசன்ன ஆருட முறைப்படி பலன் சொல்லலான் இருக்கோம். அதே கிரகங்கள் அப்படியே தான் போயிட்டுருக்க போகுது. மாறி மாறி எதையை வைக்கிறோம், அப்புறம் திருப்பி பயிற்சி இப்படி தான் வரப்போகுது. ஸோ நம்ம வந்து அந்த பயிற்சியை வச்சு சொல்லாமல் வெறும் பிரசன்ன ஆருட முறைப்படி என்ன பலன் சொல்ல போகிறோம், அதை நீங்கள் வந்து இந்த மாத கடைசியில் அதோட பலன்களை நீங்கள் வந்து நான் அந்த டூரை முடிச்சுட்டு வந்தோடனே அதோட பலன்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் திருமணத்தை பொறுத்தவரையிலும் மனசுக்கு பிடிச்சிருந்தால் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். சும்மா ஜாதகத்தை வச்சுக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு ஜாதகத்தில் அது குறை இது குறை, ப்ராக்டிக்கலாக அது குறை இது குறைன்னெல்லாம் இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்தை முடிக்கிற வழியை பாருங்கள். தொடர்ந்து நிறையா விஷயங்களை பற்றி பேசுவோம். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை நம்ம அடிக்கடி சில செய்திகளை சொல்கிறோம். திரும்ப மார்க்கெட் டேர்ன் பண்ணி மேலே போகும். இப்போதைக்கு சுமாராக இருக்கும், பின்னாடி டேர்ன் பண்ணி நல்லாவே மேலே போகும். இருந்தாலும் அரசியல் தே அதான் நான் சொல்கிறது உலக அரசியல் காரணமாக அப்பப்போ ஒரு ஒரு டவுன்ஃபால் இருந்து தான் மேலே போகும். ஆனால் மேலே தான் போகும், மார்க்கெட் நல்லா தான் இருக்கும். அதில் போய் இன்ட்ராடேலாம் பண்ணி ஏமாறாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்கள்கிட்ட சேவிங்ஸ்க்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல கம்பெனியாக நல்ல அட்வைசராக, நிறையா ஃபேக்கு கிட்டத்தட்ட இந்த வாட்டி என்னமோ ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஆன்லைனில் ஏமாந்தாங்கன்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. அது அது மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க, பல நாள் அறிமுகமானவங்க டைரெக்டாக நீங்களே அதை பற்றி படித்து ஆராய்ச்சி பண்ணி நல்ல கம்பெனியை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுங்கள். நல்லாயிருக்கும். இந்த வருஷம் நம்ம இந்த மார்க்கெட் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் ஒரு டேர்ன் பண்ணி போகும். ஜனவரிக்கு அப்புறம் அது கொஞ்சம் நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும், நல்ல இன்கம் இருக்கும் கண்டிப்பாக. தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிகளை சந்திப்போம்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.